ஈமானை சீரழிக்கிற அழிக்கிற இரண்டாவது அபாயம் வீண் விரயம். அதனால நம்ம சமூகத்தில் வீண் விரயம் குறைய வேண்டும். அபூதர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு முஆவியார் ரலியல்லாஹு தஆலா விருந்து கொடுத்தாங்களாம். ஐந்து மாகாணங்களின் அதிபதி முஆவியார் ரலியல்லாஹு தஆலா, ஐந்து மாகாணங்களின் அதிபதி. இப்ப விருந்து எப்படி இருக்கும்? படோடோபமான விருந்து. உள்ள அபூதர் ரலியல்லாஹு தஆலா போய் பார்த்தாங்க, பயங்கரமான விருந்து. அபூதர் ரலியல்லாஹு தஆலா சாப்பிடவே மாட்டாங்க. உள்ள போய் பார்த்த உடனே ஏகப்பட்ட விருந்து பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கு. அப்ப முஆவியார் ரலியல்லாஹு அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு அந்த விருந்து பொருட்களை எல்லாம் பார்த்துட்டு சொன்னாங்களா, இன் கனமின் பைத்துல் மால், இந்த விருந்தெல்லாம் அரசாங்க பணத்திலிருந்து செய்ததாக இருந்தால் ஃபந்த சாரிக், உன் கை வெட்டப்பட வேண்டும். இப்ப இன்னைக்கு இருக்கிற முதல்வரை கொஞ்சம் நீங்க யோசிச்சுக்கிறணும், நான் சொல்ல மாட்டேன். அரசாங்க பணத்தில் இருந்தால் கை வெட்டப்பட வேண்டும். இன் கானமின் பைத்தி அபீக், இந்த விருந்து உன் சொந்த பணம், உங்க அத்தா பணத்திலிருந்து வந்ததாக இருந்தால் ஃபாந்த முஸ்ரிஃப் ஃபைனல் முபத்திரீன கானு யஹ்வானு ஷயாத்தி, வீண் விரயம் செய்யக்கூடியவர்கள் சைத்தானின் சகோதரர்கள். சைத்தானின் சகோதரர்கிட்ட நான் உட்கார்ந்து சாப்பிட மாட்டேன், அஸ்ஸலாமு அலைக்கும் கிளம்பிட்டார். அதற்கு பிறகு முஆவியார் ரலியல்லாஹு தஆலா அழுதார்களாம், அழுதார்களாம், அழுதார்களாம். அடிமைகள் என்ன சாப்பிடுவார்களோ அதைத்தான் முஆவியார் ரலியல்லாஹு சாப்பிடுவார்கள். வரலாறு பேசுகிறது. வீண் விரயம் போனது.